However, இதற்கு மீனிங் எனினும், எவ்வளவுதான் இருந்தாலும், எப்படி வேண்டுமானாலும், எப்படி இருந்தாலும் அப்படிங்கிற மீனிங்ஸ் இது வரும். However busy I am, I will come with you tomorrow. நான் எவ்வளவுதான் பிஸியாக இருந்தாலும் நான் உன்னுடன் அல்லது உங்களுடன் நாளை வருவேன். However she tried, she couldn't get first mark. அவள் எவ்வளவுதான் முயற்சி செய்திருந்தாலும் அவளால் முதல் மதிப்பெண் பெற முடியவில்லை. However hungry he is, he never seems to be able to finish off a whole pizza. அவன் எவ்வளவுதான் பசியாக இருந்தாலும் அவனால் ஒரு முழு பீஸாவை சாப்பிட முடியாதது போல் தோணுகிறது. We shouldn't have any more chocolate, however much tasty it may be. இந்த சாக்லேட் எவ்வளவுதான் சுவை அதிகமாக இருந்தாலும் இதற்கு மேல் நாம் சாப்பிடக்கூடாது. Decorate the stage however you like. உனக்கு பிடித்த மாதிரி எப்படி வேண்டுமானாலும் மேடையை அலங்கரித்துக்கொள். If Anitha likes something, she will buy it however much it costs. அனிதாவிற்கு ஏதாவது பிடித்தால் அவள் அதனை எவ்வளவு விலையாக இருந்தாலும் வாங்கிவிடுவாள். I can see Geetha, however she can't see me. என்னால் கீதாவை பார்க்க முடிகிறது, எனினும் அவளால் என்னை பார்க்க முடியவில்லை. I was so tired, however I couldn't sleep. நான் மிகவும் சோர்வாக இருந்தேன், எனினும் என்னால் தூங்க முடியவில்லை.